Hi friends, welcome to cine talking. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிக் பாஸ் சீசன் செவனை பற்றி தான். ஆமாங்க, பிக் பாஸ் சீசன் செவன் வந்து இறுதி கட்டத்தை வந்து நெருங்கிடுச்சு. கிட்டத்தட்ட நூறு நாட்கள் வந்து கடக்க போகுது. இந்த தருணத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து எலிமினேட் ஆகி இப்போது வீட்டுக்குள்ளே வந்து கடந்த வாரம் எட்டு பேர் இருந்தாங்க. அதில் பூர்ணிமா அவர்கள் வந்து பணப்பெட்டியை எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிட்டாங்க போன வாரம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது ஒரு லட்சத்தில் ஆரம்பித்த அந்த பணப்பெட்டியோட மதிப்பு பதினாறு லட்சமாக உயர்த்தப்பட்டது. பதினாறு லட்சம் உயர்த்த உடனே பூர்ணிமா பார்த்திங்கன்னா ரொம்ப திறமையோட அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது ஏழு பேர் தான். இந்த ஏழு பேரில் இன்றைக்கி வெளியே போக போகிறது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம விசித்ரா தான். ஆமாங்க, சாட்டர்டே எபிசோடான இன்னைக்கு விசித்ராவுக்கு தான் ரொம்ப ஓட்டு கம்மியாக கிடச்சிருக்கு. ஸோ விசித்ரா இந்த வாரம் எலிமினேட் செய்யப்பட்டுட்டாங்க. ஸோ உங்கள் யாருக்கெல்லாம் இவங்க எலிமினேட் ஆனது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சினி டாக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.